மிகப்பெரிய சிவராத்திரி அமாவாசை, சர்வ அமாவாசை, திருவண்ணாமலை கிரிவலம், மசான கொள்ளை, சுடுகாட்டில் காளி அவதாரம். அங்கே வந்து நிறைய காளி அவதாரம் வேஷம் போட்டு நிறைய பக்தர்கள் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு அருள் வந்து ஆடுவாங்க, சூறை விடுவாங்க. சூறை விடுறதுன்னு என்னென்னா, அங்கே வந்து சாதத்தை பண்ணி அதை வந்து சுடுகாட்டில் எறிவாங்க. அது காளி அது நிறைய இதெல்லாம் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், திருவண்ணாமலை கிரிவலம். இந்த மலையை வந்து நம்ம சுற்றி இப்போ தரிசனம் பண்ணி மேலே பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு கற்பூரத்தை கொளுத்தணும். கற்பூரத்தை கொளுத்தி தாண்டி போகணும். இது வந்து முருகனுடைய ஆலயம், சுப்பிரமணிய ஆலயம், நந்தி தேவர், சிறிய நந்தி. நிறைய சித்தர்கள் உலா வராங்க இங்கே. பாருங்கள், இந்த கோபுரத்தில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிழக்கு கோபுரம். இந்த நான்கு வாயில்களும் ரொம்ப பவர்ஃபுல். அதில் கிழக்கு வந்து ரொம்ப அக்னிஸ்தலம். ஒவ்வொரு இடமும் பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு அமைதியான முறையில் நந்தி தேவரை தரிசனம் பண்ணி அமைதியான முறையில் நம்ம வந்து திருவண்ணாமலை அண்ணாமலை உண்ணாமலை அம்மாவை தரிசனம் பண்ணி வழிபாட்டு செல்வது ரொம்ப மிகவும் முக்கியமானது. மலையில் பாருங்கள், அக்னிமலை. இங்கே தான் வந்து தீபம் ஏற்றுவாங்க இந்த மலை உச்சியில். அப்படியே அமைதியான சூழல். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய, அந்த மூன்று எழுத்துக்களும் உச்சரித்து நம்ம அப்படியே கிரிவலம் சுற்றும்போது நம்ம அறியாமல் நம்மளை வந்து ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நம்மளுடைய ஏழு சக்கரமும் வேலை செய்யக்கூடிய அந்த தன்மையை நம்ம உணர முடியும். நிறையா பேர் பார்த்திங்கன்னா கோபுரத்தில் வந்து தரிசனம் பண்ணி இடதுபுறமாக அப்படியே வந்து கிரிவலம் வருவாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா வலதுபுறமாக கிரிவலம் பண்ணுவாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது. ஏன்னா நந்தி தேவர் வந்து வலது பக்கமாக கிரிவலம் வந்தாருன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஐதீகம் இறைவனை வழிபட எப்படியாவது அவர் வழிபட்டோம்னா அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இது வந்து விநாயகர். இங்கே வந்து தெப்ப குளம். இங்கே கீழே பாருங்கள், ஒரு பெரிய குளம் இருக்குங்க. இது பெரிய நுழைவாயில். இங்கே பாருங்கள், பெரிய குளம் இருக்குங்க, தெப்ப குளம், அக்னி தீர்த்தம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே போனோம்னா நமக்கு வந்து உடல் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இந்த அமாவாசை டைமில் கிரிவலம் ரொம்ப பேர் ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா ஐயனை தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் போகிறது தான் ரொம்ப புண்ணியம். அந்த கிரிவலம் போக போக நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். மன முக்கியம், மன அமைதி காக்கணும். யாரை பற்றியும் பொறாமையோ எதை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. அந்த இறைவா, இந்த உலகத்தில் உன்னை நம்பி மட்டும் நான் வாழ்கிறேன், நீ எனக்கு என்ன பார்த்து பண்ணுறியோ அது பண்ணுப்பான்னு நம்ம வேண்டி போயிட்டே இருந்தோம்னா அந்த இறைவன் நமக்கு செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பார். இங்கே உள்ளே வந்து சித்திரகுப்தர் யார் யார் வருகையெல்லாம் ஒவ்வொருத்தருடைய வருகையும் எதற்காக வருகிறார் அதெல்லாம் வந்து நமச்சிவாய அது எழுதப்பட்டுட்டே இருக்கும். நம்ம கணக்கு ஒவ்வொரு ஆளுடைய கணக்கும் இங்கே எழுதப்பட்டிருக்கும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இங்கே எழுதப்பட்டிருக்கும். நமச்சிவாய நமச்சிவாய என்ற மூணு எழுத்து, இந்த மூன்று மந்திர எழுத்து மூ உலகையும் ஆளும் என் பராசக்தி ஆதிசக்தி தாயுடைய இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி. இந்த பாரு, மகா சிவராத்திரி அன்று நைட்டு இறைவனை எப்படி பூஜித்து பூ அலங்காரத்தில், இது வந்து கருவறைக்கு எவ்வளோ அற்புதமாக அலங்காரம். ஓம் நமச்சிவாய. கண் கொடுத்த கண்ணப்பர். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமச்சிவாய. இந்த மரத்தில், வில்வ மரத்தில் இங்கே என்னன்னா ஒரு அதிசயங்கள். சித்தர்கள் பள்ளி ரூபத்தில் உலா வருகின்றார்கள். ஓம் நமச்சிவாய. இந்த ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் நமக்கு உண்ணும் உணவை விட பசியாற்றக்கூடியது. இந்த ஓம் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நமச்சிவாய, இதுவே நமக்கு வந்து இந்த ஓம் நமச்சிவாயே உணவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பசியே எடுக்காதுங்க. இதெல்லாம் நம்மளுடைய வழிபாட்டில் வந்து தியானம் பண்ணும்போது ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய், இந்த காற்று இந்த ஆகாய வானத்தில் வந்து இந்த காற்றோட சுவாசிக்கிறேன், இந்த காற்றை வந்து நான் வந்து சுவாசி, இதுதான் வந்து எனக்கு உணவுன்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய்ன்னு அதுதான் என்னுடைய உணவுன்னு சொல்லிட்டு நம்ம ஓம்னு சொல்லும் போது நமக்கு அந்த பசியே எடுக்கிறது இல்லைங்க. நமச்சிவாய் வாழ்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு அந்த இறை வழிபாட்டில் போய் வணங்கும் போது அதிகாலையில் உட்காந்து தியானம் பண்ணணும். அப்போது தியானத்தில் சொல்லிட்டு வணங்க வணங்க அதுக்கப்புறம் எந்த நேரத்தில் உட்காந்து தியானம் பண்ணும்போது நமக்கு அந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்லிகிட்டே இருக்க இருக்க நமக்கு அந்த உணவு அருந்துவது அந்த ஆற்றல் எதுவுமே தெரியாது, நமக்கு ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வில்வ மரம் இங்கே தான் வந்து வில்வக்காய் பாருங்கள். இந்த மரத்தில் பல்லிகள் தெரியும், மரத்தோடைய மரமாக கலர்லேயே இருக்குவாங்க அந்த பல்லி. பல்லிகள் வந்து சித்தர்கள். காஞ்சிபுரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பல்லி தெய்வனை வந்து வழிபட்டுட்டு போவோம் தெரியுங்களா? இந்த மாதிரி இங்கே வந்து பல்லி வந்து அவர் இந்த மரத்தில் உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம கரெக்டாக கண்ணில் பார்க்கணும். மரம் கலர்லேயே இருப்பாங்க. ஒரு ரெண்டு பேரை பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். பாருங்க, அங்கே நின்று பார்த்துட்ருக்காங்க. இந்த இடத்துல வந்து சித்தர்கள் வந்து ஞானிகள் வந்து நமக்கு வந்து இந்த சிவபெருமான் பராசக்தியும் இவங்க மூலிமா நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. வாயில்லாத ஜீவராசிகளுக்கு இருக்கும் சக்தி மனிதர்களுக்கு இல்லை. அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். வணக்கம்.